ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். மார்கழி மாதத்துடைய பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ தான் இது. பதினெட்டு பத்தொம்போது இந்த ரெண்டு பிரம்ம முகூர்த்த பூஜையும் நான் வந்து ஒன்றா சேர்த்து வீடியோ போட்டிருக்கேன். நம்மளுடைய எல்லாத்தோடைய மனசுலேயுமே ஏன் இது நடந்தது, எதனால் இப்படி நடந்துகிட்ருக்கு, ஏன் இந்த இது நாம் நினச்ச மாதிரி நடக்கலை, அடுத்தது என்ன நடக்கும், இந்த மாதிரி ஏன், என்ன, எதுக்கு, எப்படி அப்படின்னு சொல்லி பல கொஷின் வந்து கேள்வி மார்க்காக நம்ம கொஷின் வந்து இருக்கும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என் லைஃப் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற சந்தோஷம் கூட அப்போ என்கிட்ட இருந்திருக்காது. என் மனசுலையும் ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி நடக்குது, ஏன், என்ன, எதுக்கு அப்படிங்கிற கொஷின் வந்து என் மனசுலையும் கேள்வியாக இருந்துகிட்டே இருந்தது. இது வந்து நான் ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, ஒரு ஒரு விஷயத்த நான் வந்து செஞ்சு தான் என் லைஃப் வந்து இவ்வளோ நிறையா விஷயங்களை வந்து நான் மாற்றிருக்கேன். அது ஏன் எப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நான் ஏன் இது நான் சொல்கிறேன்னா, என்ன மாதிரி நிறையா பேர்த்தோடைய மனசுலையும் ஏன் எதுக்குங்கிற கேள்வி இருக்கும். இந்த வீடியோ பார்க்கறதுனால உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்விக்கு வந்து நான் விடையாக இருந் இருப்பேன்னு நான் நம்புகிறேன். அப்படி இருந்தேன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். உங்கள் லைஃப் மாறுச்சுனாலும் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன். அப்படியே இந்த பதிவு கடைசியாக பார்க்குற பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு என்னவா தோணுச்சு அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கிறப்ப அந்த டீனேஜ் வயசில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த நான் வந்து கிராமந்தான். ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வீடு அந்த மாதிரி தான் இருக்கும். ஐம்பது வீடு தான் இருக்கும். பண்டிகை திருவிழா அப்படின்னா இப்போ பண்டிகை திருவிழானா எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாரும் ஆடுறாங்க. ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாரும் அப் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாருமே டீனேஜ் வயசில் இருக்கிறப்போ எல்லாருமே பொண்ணுங்களாம் சேர்ந்து எல்லாருமே டான்ஸ்லாம் ஆடிடுவோமா. ஆடிட்டோம் அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து தான் ஆடியிருப்பாங்க. ஒரு கூட்டமாக ஆடுறாங்கன்னா அதில் வந்து கூட்டத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு விதிங்கிற பேரில் நான் மட்டும்தான் அவங்க எல்லாத்தோடைய கண்ணுக்கு தெரிவேன். அந்த பொண்ணு அந்த பொண்ணு அங்கே ஆடிட்டு இருந்துச்சு, ஆமாம் ஆமாம் நாங்கள் பார்த்து அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா எனக்கே ஒரு கேள்வி வந்துடும், அப்போ கூட்டத்தில் இருந்தவங்களாம் எங்கப்பா போயிட்டாங்க, ஏப்பா என்ன மட்டும் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் என்னடா பண்ணேன், எல்லாரும் மாதிரி தான் நானும் இருந்தேன், என்னை மட்டும் ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எல்லார் வீட்லேயுமே எப்படி சொல்கிறது, எல்லார் வீட்லேயுமே ஒரு லவ்வுங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஆனால் வீட்டுக்கு வீட்டுக்கு வாசப்படிங்கிற அந்த பழமொழி வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து ஒரு ப்ராப்ளம்ஸ்னு ஒன்று இருக்கும். ஆனால் அவங்க பிரச்சனைங்கிறத விடவே வந்து அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனை, அடுத்தவங்களுக்கு என்ன அப்படிங்கிறத வந்து எல்லாருமே சுவாரஸ்யமாக வந்து பேச ஆரம்பிப்பாங்களாட்டிருக்கு. எல்லாரும் லவ் பண்ணுவாங்க, எல்லாரும் கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லார் வீட்லேயுமே அது ஒரு ஒரு அது அந்த வயசில் நடக்கக்கூடிய விஷயந்தான். அது நான் யாரையும் நான் எதுவும் சொல்ல, எல்லார் வீட்லேயுமே ஒன்று இருக்கும். ஒருத்தர் கல்யாணம் பண்ணிடுவாங்க, ஒருத்தர் வந்து வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்குவாங்க, இல்லையா வீட்டில் பார்த்து ஒரு கொஞ்சம் வசதியாக வந்தால் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ஆனால் எல்லார் வீட்லேயுமே இந்த இது இருந்திருக்கு.
என் லைஃப்லேயுமே வந்து நான் லவ் மேரேஜ் தானே பண்ணேன். என் வீட்லேயுமே அந்த லவ்வுங்கிற ஒரு இது வந்து நான் இருந்தேன். நான் இப்போ நான் லவ் பண்ணேன். ஆனால் என்னை மட்டுமே தேர்ந்தெடுத்து அந் லவ் பண்ணுறான் இந்த இங்கே இது அது அப்படின்னு என்னை மட்டுமே வந்து விதிங்கிற ஒரு பேரில் இருந்துக்கிட்டே இருக்கும். கல்யாணம் எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நம்ம எல்லாத்துக்குமே வந்து கல்யாணம் பண்ணி ஒரு துணைன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். எனக்குன்னு ஒரு துணை. என் லைஃப் வந்து வர ஆரம்பிச்சது. என்னென்னா எங்கள் எங்கள் எங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேர் வந்து அதர் அதர் கம்யூனிட்டி. அதுதான். ஆனால் இதுவும் எப்படி சொல்கிறது, எனக்கு பிடிச்சிருக்கிறவரை நான் கல்யாணம் பண்ணேன், எனக்கு பிடிச்சவர் கூட நான் வாழ்கிறேன். இதுதான் என் விதி. வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லோரும் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டும் தான் ஸ்பெஷலாக தெரிஞ்சிருவேன். அது வந்து பாசிட்டிவாக தெரியணும் இல்லையோ, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் தெரிஞ்சிருவேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி நான் என்னடா பண்ணேன், என்னை பற்றி இப்படி பேசுகிறதுக்கு நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே நான் எதுவும் பண்ணல. இப்போ நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை வந்து வந்து அம்மா வயிற்றுல வந்து கருவாக வந்து இருக்கிறப்பயே வந்து அந்த குழந்தையோட விதி வந்து விதிக்கப்பட்டுருது. இந்த நாள் வரைக்கும் அந்த குழந்தை வாழணும், இறப்புலேருந்து பிறப்புலேருந்து எல்லாமே வந்து விதிக்கப்பட்டு தான் அந்த குழந்தை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு உயிராக வந்து குழந்தையாக வர்றது. அப்படிங்கிறப்ப வந்து அந்த குழந்தை வந்து பொ பிறக்கிறப்பயே அந்த அது அந்த குழந்தையோட விதிப்படி தான் அந்த குழந்தை பிறந்து வாழவே ஆரம்பிக்குதுங்கிறப்ப அந்த பிறந்த குழந்தை என்ன போய் ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி தான். அது அறுபது வயசு வயசானவங்களாக இருந்தாலும் சரி, குழந்தையா இருந்தாலும் எல்லாத்துக்குமே அது ஒரே ஒன்று தான். எல்லாத்துக்குமே விதிக்கப்பட்டு தான் நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்கிறோம். எனக்குமே விதிக்கப்பட்ட விதி தான், எல்லாத்துக்குமே விதிக்கப்பட்ட விதி தான். என் விதியை வந்து நான் மாற்றி நான் வாழ ஆரம்பித்தது வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே வந்து நான் வழிபட்ட பூஜையினால தான் என் லைஃப் வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. எப்போ வந்து நான் வந்து சிவனடி வந்து நான் வந்து என்னை வந்து நான் அர்ப்பணித்து என் ம அவர் காலடியில் நான் அப்பா எனக்கு எல்லாமே நீங்கள் தான், நான் என்றைக்கு நான் வந்து அவர்கிட்ட நான் வந்து சரணாகதி அடைஞ்சனோ அப்போ இருந்து தான் என் லைஃப் வந்து கொஞ்சம் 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 அப்படியே மாற ஆரம்பிச்சு இன்றைக்கி வந்து நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அதை நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, உங்கள் லைஃப்பும் ஒரு கட்டத்தில் வந்து மாறும். நம்மளை சுற்றி சொல்கிறவங்களாகட்டும் பேசுகிறவங்களாகட்டும் யாருமே வந்து நமக்காக வந்து ஒரு இது பண்ண போகிறாங்கன்னா கிடையாது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நம்மளுடைய சிந்தனையிலையும் நான் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுட்டேன், யாரையும் எந்த இடத்துலையும் யாரையும் வந்து நான் எதுவும் பேசக்கூடாது. இது ஒன்று தான் நான் தெரிஞ்சுக்கிட்டது. யாரையுமே எந்த இடத்துலையுமே எதையும் பேசக்கூடாது, யாரையும் காயப்படுத்திடக்கூடாது. இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவங்க நாளைக்கு பணக்காரராக கூட இருக்கலாம். இன்றைக்கி ஏழையாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்கள காயப்படுத்தவும் கூடாது, பணக்காரங்களாக இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க காயப்படுத்துறதை நம்ம வந்து இது பண்ணிக்கவும் கூடாதுன்னு சொல்லி நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யாருக்கிட்டேயுமே வந்து யாரை பற்றியும் யாருக்கிட்டேயும் பேசவும் மாட்டேன்.
நிறையா விஷயங்களை என் லைஃப்பில் மாற்றி என்னை வந்து என் என் மனசுலேயும் சரி, என் உள்ளத்துலேயும், என்னுடைய எல்லாமே என் ஆத்மாலேருந்து என் எண்ணத்துலேருந்து என்றைக்கு வந்து நான் சி சிவனடியை வந்து நான் வந்து சேர்ந்தனோ அப்போ இருந்து சரி என் லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சு. சிவனடின்னு நம்ம சொல்கிற வந்து என்னென்னா எல்லாமே என் அப்பா தான், எல்லாமே அவர் தான், சிவன் பெருமான் தான். அவர் இருக்கையில் என் வி என் நிறையா விஷயங்கள் என் லைஃப்பில் மாறும் அப்படின்னு என்றைக்கு என் மனசில் நான் நம்பினோ அந்த நம்பிக்கை வந்து என் லைஃப்பில் நான் என்னவா நினச்சனோ அது நடக்க ஆரம்பிச்சிச்சு. தினமுமே காலையில் எந்திரிச்சு விளக்கு ரெண்டு கோலம் போட்டு விளக்கு வச்சுட்டு, இது எப்போயுமே மார்கழி மாதம் நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். ஜோதியாக தான் வந்து சிவபெருமான். நம்ம எல்லாருமே வீட்டில் ஒரு விளக்கு வச்சு படம் இல்லைனாலுமே அந்த விளக்குல ஜோதியில் நம்ம வந்து சிவபெருமானை நினச்சி சிவபுராணம் வந்து என்றைக்கு நான் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சனோ அன்னிலேருந்து என் லைஃப் வந்து மாற ஆரம்பிச்சு. எப்படின்னா விதியை வந்து மதிய நாள் வெல்லலாம்னு சொல்லுவாங்கள்ல, அதை மதிசூடிய சிவபெருமானால் மட்டும்தான் விதியே வெல்ல முடியுங்கிறது என் வாழ்க்கையில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது. நான் என்னை எனக்கு நிறைய டைம் நான் நினச்சினா என் லைஃப்பை நினச்சினாலே ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு நினச்சினாலே இப்பயுமே வந்து என் என்னையே அறியாமல் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிடுவேன், அழுதுருவேன். என்றைக்கு வந்து அவரை வந்து என் உள்ளத்துலேயும் மனசுலேயும் வச்சு நீங்கள் தான் எனக்கு எல்லாமே, என் விதியை வந்து மாற்றி அமைச்சு நான் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி என்றைக்கு நான் அவரை நினச்சனோ அப்போ இருந்து வந்து பார்த்திங்கன்னா என் லைஃப் டோட்டலாகவே வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறமாவது நீ இருக்கிற இந்த கொஞ்ச காலம் ஒரு மார்கழி மாதமாவது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சிவபுராணம் வந்து பாராயணம் பண்ணுங்கள். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனே எம்பெருமானே அப்படிங்கிற அந்த வரி நான் படிக்கிறப்ப என் லைஃப்பில் எல்லாமே நடந்து எல்லாமே எல்லாமே நான் அனுபவிச்சுட்டேன், எல்லாமே எனக்கு நடந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து எனக்கு நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும் என் கூட கடைசி வரைக்கும் இருந்து என்னை வழி நடத்துனீங்கன்னா போதும். என் எண்ணத்துலேயும் சரி, என் சிந்தனையிலும் எனக்குள்ளே நீங்கள் இருந்து எல்லா இதுலேயுமே என்னை வழி நடத்துங்கன்னு சொல்லி என்றைக்கு வந்து நான் வந்து அவர் காலடியில் அப்படின்னு நான் மனசார நான் நினச்சனோ, என்றைக்கு அந்த சிவபுராணம் நான் பாரா என் கையில் எடுத்து நான் பாராயணம் பண்ண ஆரம்பிச்சனோ, படிக்க ஆரம்பிச்சனோ, அப்போ இருந்து தான் என் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து மாற ஆரம்பிச்சிச்சு. ஒரு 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 கட்டத்தில் எப்படின்னா, என்ன என்னடா நான் பண்ணினேன், ஏன் ஏன் என்னை என்னை என்ன தான் பண்ணினேன் நான் அப்படிங்கிற இது எனக்குள்ளார இருக்கும். விதியை வந்து யாராலையும் வெல்ல முடியாது, ஒரு விஷயத்தால் மட்டும்தான் வெல்ல முடியும். நாம் முடிஞ்சு எழுதப்பட்ட விதி ஒரு விஷயத்த மாற்றணும் அப்படின்னா இறைவன்கிட்ட தான் நம்ம போய் நிற்க முடியும். அவர் அவரை தவிர்த்து நம்மள்ட்ட யார் வந்து உதவி பண்ண போகிறாங்க? யாரும் கிடையாது. சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயத்த நாலு விஷயமா திரித்து பேச தான் முடியுமே தவிர அந்த இன்னும் எல்லாத்துக்கும் தெரிய மாட்டேங்குது. பேசுறதுனாலையோ அவங்க காதில் கேட்டு அவங்க வருத்தப்படுறதுனாலையோ இன்னுமே வந்து நமக்கு வந்து இன்னும் அவங்களுக்கு தான் அது பிரச்சனையே தவிர மற்றவங்களுக்கு யாருக்கும் கிடையாது.
முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவாக யோசிங்க. யாரை பற்றி யாருக்கிட்டேயும் எங்கேயும் ஒருத்தரை வந்து பேசி சிரிக்காதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் இருக்கிற ஒரு கொஞ்ச நாளாவது சிவபுராணம் பாராயணம் பண்ணுங்கள். நான் லைஃப்பில் வந்து நிறையா விஷயங்களை பா சக்ஸஸாக பார்த்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நடக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.